அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கின்ற, உங்களுக்கு தெரியாமலேயே உள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் எந்த மனநிலையில் இப்போது இருந்து வருவார்? அதாவது என்னுடைய கணவன் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிறது, என்னுடைய மனைவி இறந்து ஒரு ஆறு மாதம் தான் ஆச்சு, என்னுடைய தாய் தந்தை இறந்து இன்னும் நாலஞ்சு மாதம் கூட, தாய் இறந்து ஒரு நாலஞ்சு மாசம் கூட ஆக்கல. இப்படி எல்லோரும் தொடர்பு கொண்டு சொல்றீங்க இல்லையா? சரி, அப்போ அந்த இறந்த குறுகிய காலத்தில் இறந்து போய் இப்பதான் ஒரு மாசம் ஒரு மூணு மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இறந்தவர்களுக்கெல்லாம் பொதுவாக ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள் என்பது ஆவி உலக ஆராய்ச்சிகளிலிருந்து தெல்லம் தெளிவாக தெரிகிறது. இல்ல ஆவிகளோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கிறார்கள். எந்த நிலையில் இருப்பாங்க? எப்பா இந்த உலகத்தை விட்டு போனா போதுண்டப்பா, இந்த குடும்பத்தை விட்டு போனா போதுண்டப்பா அப்படி நினைச்சுக்கினா மேல போய்க்கிறாங்க. என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலைங்க, இதோட செத்து போலான்னு இருக்குது சொல்றாங்கல்ல. என் கணவன் பண்ற டார்ச்சர் இருக்குது பாருங்க, என்னால பொறுக்கவே முடியல, தாங்க முடியல, நான் இறந்து போயிடலான்னு இருக்கிறேங்க அப்படி சொல்றாங்கல்ல. அப்படி ஏதோ சில காரணங்களாக இறந்திருக்கலாம். ஆக மொத்தம் இறந்தவர்கள் அங்கே உங்களுக்கு சந்தோஷமாகவோ மகிழ்ச்சியாகவோ ஆனந்தமாகவோ இல்லை. ஏன்? அங்க போன பிற்பாடுதான் அவர்களுக்கு தெரியுது. என்ன தெரியுதுன்னா, பூமியை போல, பூமியில் வாழ்வதை போல ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு நிம்மதியான உலகம் வேறு எங்கேயுமே இல்லை.
ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும், சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர் போல வருமா சொல்றாங்கல்ல. அது மேல சொர்க்கமே கிடைச்சா கூட நம்ம இந்த பூமியில குடும்பத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை மறுபடியும் வருமா? பல ஆண்டுகள் பல மாதங்கள் குடும்பத்தோடு, தாய் தந்தையோடு, கணவன் மனைவியோடு, பிள்ளைகளோடு இந்த வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை இருக்கிறதே, இதை விட ஒரு சொர்க்கம் வேறு எங்கேயுமே இல்லை. ஆனா அது எத்தனை பேர் தெரிந்து கொண்டு வாழ்ந்து வரீங்க? ஏன்பா வீட்டுக்கு போலியா? அந்த நரகத்துக்கு ஏன் போகணுன்ற மாதிரி இருக்குங்க. வீட்டையே நரகமாக கருதுபவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லுங்க. அப்போ இருக்கும்போது இந்த பூமியினுடைய இந்த உறவுகளுடைய அற்புதமோ மகத்துவமோ மகிமையோ தெரியாமல் வாழ்ந்து வருகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சியே பண்றது இல்லை. ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, கண் கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கீங்க, ஏண்டா நம்ம அந்த உலகத்தை விட்டு வந்தோன்னு இப்பதான் நாங்க கஷ்டப்படுறோம், இப்பதான் வேதனையில் இருக்கிறோம், நம்ம என்ன செய்தோம், என்ன காரணத்துக்காக நமக்கு மரணம் வந்தது, இறப்பு வந்தது, சாவு வந்தது, அதை எடுத்துட்டு வந்து இப்போ நம்மளை எங்க எடுத்துட்டு வந்து போட்டிருக்கு என்று வேதனையில் இருக்கிறார்கள். யாரும் அங்க சந்தோஷமா இல்லை. பொதுவா இறந்து போறவர்கள் எல்லாம் ஒரு குறுகிய காலம் வரைக்கும், சில மாதங்கள் அவர்களை அவங்க ரியலைசைஸ் பண்ற வரைக்கும் இந்த பூமியில வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்து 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 பார்த்து, ஐயோ அந்த வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு நல்லபடியா வாழாத விட்டோமே, நம்ம பிறப்ப நல்லபடியா லட்சியத்தோடு நம்ம செய்திருக்கலாமே, அப்போ நம்ம இறைவனை தெரிஞ்சிக்காத புரிஞ்சிக்காத அறியாம இப்போ வந்து நம்ம கஷ்டப்படுறோமே, ஏதோ கிடைச்ச சின்ன சின்ன இன்பங்கள் தான் வாழ்க்கை நெஞ்சுமே, அதை கூட பெரிய இன்பங்கள் எல்லாம் இருக்குன்னு தெரியாது போயிட்டுமே. தன்னுடைய தாயினுடைய மகிமையை புரிந்து கொள்ளாதவர்கள், தந்தையினுடைய அருமையை தெரிந்து கொள்ளாதவர்கள், மனைவனுடைய அற்புதத்தை அறிந்து கொள்ளாதவர்கள், கணவனுடைய செயலை அவர் காட்டிய பாசத்தை அன்பை தெரிந்து கொள்ள முடியாதவர்கள், பிள்ளைகளுடைய அன்பை பெற முடியாதவர்கள், இவங்கெல்லாம் அங்க போன பிற்பாடுதான் எதை ரியலைசஸ் பண்றாங்க, தன்னுடைய தாய் தந்தையினுடைய அருமையை, கணவனுடைய மகிமையை, மணவனு மனைவனுடைய அற்புதத்தை எல்லாம் அங்க போய் தான் அவன் ரியலைசேஷன் பண்ணி பார்க்கறதா சொல்கிறார்கள். எனக்கும் அவளுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்ததுங்க, சண்டை போட்டுக்கு தான் செய்வோம். ஆனா அவளை போல ஒரு மனைவி எனக்கு கிடைத்திருக்க முடியாது என்று சொல்லுகின்ற ஆத்மாக்கள் நிறைய இருக்கு. என் கணவன் நான் புரிஞ்சிக்காதையே வாழ்ந்துட்டனே, அவர் எதற்காக என் மேல இவ்வளவு கடும் கோபத்துல இருந்தாரு, எதுக்காக நச்சரிப்பு பண்ணாரு, எதற்காக கண்டிஷன் போட்டாரு, எதற்காக அறிவுரை சொன்னாரு, இதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்காதே போயிட்டேனே. என் மேல இருக்கிற அன்பின் காரணமாக என்னை பாதுகாக்கணும்னு தானே இதெல்லாம் செய்தாரு. ஐயோ நான் வாழும்போது அவரை தெரிஞ்சுக்கலையே என்று புலம்புகின்ற மனைவிமார்கள். பிள்ளைகள் என்னதான் நம்மளை ஒதுக்கி வச்சா கூட அது பிள்ளைகள் தானே, அது தெரியாத செய்யுது, அதை நம்ம பெருசா எடுத்துக்காத வாழ்ந்துருக்கலாமே, வீராவசத்துல பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டோமே, ஐயோ தாய் தகப்பனை நம்ம மதிக்காத அவங்களை கவனிக்காத விட்டுட்டு வந்துட்டோமே. இப்படி இந்த பூமியில் அவர்கள் குடும்பத்தோடு குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்ந்து வந்த வாழ்க்கையே மாபெரும் சொர்க்கம் என்பது அங்க போன பிற்பாடுதான் அவங்களுக்கு புரியுது. அப்ப இறந்தவர்கள் ஆரம்ப நிலையில் இந்த பூமியில வாழ்ந்த வாழ்க்கை, குடும்பத்தோடு வாழ்ந்த வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்ந்த வாழ்க்கையை எண்ணி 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 பார்த்து ஒரு வேதனையிலும் ஒரு துக்கத்திலும் இருந்து வருகிறார்கள் என்பது அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது தெரிய வருகிறது. அந்த மனநிலையில தான் இருக்காங்க. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.